Hi, this is Sankari from Sri Sara Designers. ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்த வீடியோ, ஏன் உங்களோட சேனலில் brooch work வந்துட்டு அப்லோட் பண்ணலை அப்படின்னு. பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, கொஞ்சம் ஒர்க் அதனால் வந்துட்டு நான் மேக் பண்ண முடியல. வீடியோ ஷூட் பண்ணிட்டேன், பட் எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு டைம் இல்லை. ஸோ ரொம்பவே சாரி. இப்போ இந்த brooch work பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, K R wire, stocking cloth, sewing thread and வந்துட்டு நார்மல் நீடில். நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி வந்து நம்ம இந்த கியர் ஒயர் வச்சுட்டு நம்ம ஷேப் வந்துட்டு ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வந்துடணும். நான் இன்னைக்கு என்னோட தீர்ந்து போன ஒரு சில்க் த்ரெட்டோட நூல் கண்டுலேருந்து தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பெருசு சின்னது எந்த ஷேப்பில் வேணாலும் கொண்டு வரலாம். ஸோ ரொம்ப அழகாக எனக்கு வேணுங்கிற எல்லா ஷேப்ஸும் வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு பட்டல்ஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். தென் ஒரு கவுண்ட் வந்துட்டு டென் ஃபிஃப்டீன் எயிட் அந்த மாதிரி கூட கொண்டு வரலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கவுண்ட் வேணுமோ அதே கவுண்ட்டில் கொண்டு வாங்க. நீங்கள் பூ கட்டுற மாதிரி தான் வந்துட்டு நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு த்ரெட்டு வந்துட்டு சேம் கலர் த்ரெட்டாக இருந்தது அப்படின்னா நம்ம பண்ணுற ஒர்க்கு வந்துட்டு வெளியே தெரியாது. ஸோ வேறு கலர் போட்டிங்கன்னா வெளியே தெரியும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நார்மல் நீடில் வச்சு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த ஷேப்பில் வந்துட்டு நீங்கள் கொண்டுட்டு வந்துடுங்க. ஒரு ஃப்ளார் டைப்பில் நான் இன்னைக்கு ஃப்ளார் மாதிரி தான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த brooch வந்து சாரீ, ப்ளவுஸ், கிட்ஸோட ட்ரெஸ் இந்த மாதிரி எதில் வேணாலும் நம்ம மேக் பண்ணிக்கலாம். தனியாக நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு கூட வேறு ட்ரெஸ்க்கு கூட நம்ம இதை மேட்ச் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி போடுங்க. ஒரே மாதிரி வேணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ இது மாதிரி பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் சென்டரில் வந்துட்டு கிளிப் ஸ்டோன் ஒயிட் கலரில் நல்லா பெருசாக வந்துட்டு வச்சுருக்கேன். தென் பீட்ஸ் ஏன் இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பீட்ஸ் எடுக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக வந்துட்டு பீட்ஸ் கீழே எதுவும் கொட்டாமல் நம்ம வந்துட்டு மேக் பண்ணலாம். தென் ஈஸியாகவும் இருக்கும், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணாமல். ஃபைனலாக நான் வந்துட்டு இன்னைக்கு க்ரீன் கலர் டேப்லெட் பீட்ஸ் கொடுத்துருக்கேன். ஏன் க்ரீன் கலர் அந்த மாதிரி கிடையாது, நம்ம எந்த கலர் டபுள் கலர் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு மேட்சாக ரிலேட்டடாக வந்துட்டு நம்ம கொடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு குட்டி பீட்ஸ் வச்சுட்டு இதை நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். இதோட அவுட்புட் ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ன்றதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு ஷோ ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வர வீடியோஸில் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், மேக்கிங் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த மாதிரி கிளியராக வந்துட்டு ஷோ பண்ணுவேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க லவ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்பவே thanks. So இன்னும் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் நமக்கும் கொஞ்சம் வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன வீடியோஸ் போடலாம் அப்படின்றது தெரியும். ஸோ ரொம்ப அழகாக நம்மளோட brooch வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பாய்.